சூர சம்ஹாரம் முடிந்த பிறகு இப்ப கேட்கணும் இப்பதான் கோபம் எல்லாம் அடங்கி இருக்கும் திருச்செந்தூர்ல இப்ப முடிஞ்ச உடனே சுவாமி இப்படி வரமாட்டார் நேர கடலுக்கு கொண்டு போய் குளிக்க வச்சிருவாங்க முருகனுடைய தான் நாமளும் குளிப்போம் முடியாதவங்க வெளியே வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம் அந்த குளிச்சுட்டு வருவாம் பாருங்க அந்த ஜெக ஜோதியா அப்ப பார்க்கணும் அந்த அழகே வேறையா இருக்கும் சூரண சம்ஹாரம் பண்ண போற போது அந்த முருகன் முகத்துல ஒரு கோபம் இருக்கும் அதெல்லாம் உத்து பார்க்கணும் பார்த்தா தெரியும் கோபத்தோட போவான் சமஹாரம் முடிந்து கடல்ல குளிச்சுட்டு வருவாங்க வேகமா அப்படியே அந்த முகத்துல ஒரு ஒளி ஒரு சந்தோஷம் அப்ப மடிப்பிச்ச கேட்கணும் ஆனந்தத்தோட கொடுப்பான் சூரசம்காரத்தின் போது கேட்கவே கூடாது வெளியே நம்ம கூடாதுள்ள நினைக்கணும் எங்கிட்ட இருக்கிற எல்லாம் சம்ஹாரம் பண்ணிடு சுத்திலே இருக்கிற தீமைகளை எல்லாம் அழித்து விடு முருகா நிம்மதியா நம்ம திரும்பி வரும்போதுதான் கையெழுந்தி கேட்கணும் முருகா அப்படித்தான் சஷ்டிகர்தான் இருக்கணும் அப்படி இருந்தால் சத்தியமா குழந்தை பிறக்கும் இதை சொல்ல தகுதியே